TubeTamil வணக்கம். சாவகச்சேரி இந்து கல்லூரியினுடைய விழா மண்டபத்தில் இருந்து இப்பொழுது மைதானத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்று இங்கு நடைபெறுகின்ற விழா இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு சரித்திர பொன் விழாவாக இருக்கின்றது. புகழ்பெற்ற நாதஸ்வர இசை மேதை தென்மராட்சியிலே பிறந்த எம் பஞ்சாபிகேசன் அவர்களினுடைய நூற்றாண்டு நினைவை இந்த நகரம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இதற்காக அவருடைய வீட்டின் அருகே அவருடைய சிலை ஒன்று திறக்கப்பட்டு அதன் பின்னர் உருவப்படம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயத்தில் வழிபடப்பட்டு தொடர்ந்து சாவகச்சேரி இந்து கல்லூரியினுடைய பிரதான மண்டபத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இத்தருணம் இன்று வடமாகாணத்தில் புகழ்பெற்ற இலக்கிய இசை பெரும் அறிஞர்கள் இந்த அரங்கில் நிறைந்திருப்பதை கண்டோம். அதுபோல தமிழகத்திலிருந்து தாராபுரத்தில் இருந்தும் இங்கே கலைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படி பெருந்தொகையான கலைஞர்கள் இந்த அரங்கில் நிறைந்திருக்க பல அரங்கங்கள் கண்ட நாதஸ்வர இசை கலைஞர்கள் பெருந்தொகையாக கச்சேரியை வைத்து அவருடைய நூற்றாண்டை நினைவு கூற இந்த விழா இனிதே களை கட்டி இருக்கின்றது. சாவகச்சேரியில் மட்டுமல்ல, வடமாகாணம் முழுவதுமே இசைத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு ஒரு செய்தியை நமக்கு கூறுகின்றது. புலம்பெயர் நாடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியான பெரும் பெரும் கலைஞர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நூற்றாண்டுகளை இதுபோல மக்கள் கொண்டாடுவதன் மூலம்தான் நாளைய கலைஞர்கள் கூட தமக்கும் ஒரு நூற்றாண்டு விழாவை இந்த உலகம் எடுக்கும் என்று கருதி நம்பிக்கையுடன் கலை உலகில் இருப்பதற்கு அது வழி சமைப்பதாக அமையும். அந்த வகையில் சமுதாயத்திற்கு சரியான வழியை காட்டி இதை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து கூறி சாவகச்சேரியும் தென்மராட்சியும் செய்திருக்கின்ற இந்த மகத்தான விழா உலகம் முழுவதிலும் பரவி இருக்கின்ற இசை கலைஞர்களுக்கும் நடன கலைஞர்களுக்கும் திரை கலைஞர்களுக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக அமைந்திருக்கின்றது.
வணக்கம்.
நாதஸ்வர மேதை இசை பேரறிஞர் கலாநிதி எம். பஞ்சாபிகேசன் அவர்களின் நூற்றாண்டு விழாவின் இரண்டாவது கட்டம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. முதலிலே அவருடைய இல்லத்துக்கு அருகிலே சிலை, உருவச்சிலை திறந்து வைக்கப்பட்டு அவருடைய உருவப்படம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு இப்பொழுது உங்கள் முன்னிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அனைவரும் இந்த மண்டபத்தில் இருக்கின்ற அனைவரும் எழுந்து நிற்க இந்த மண்டப நிகழ்வுகள் இப்பொழுது இங்கே ஆரம்பமாக இருக்கின்றது.
இப்பொழுது சாவகச்சேரி முதல்வர் அவர்களிடம் இந்த நிகழ்வை பற்றி அவர்தான் வரவேற்புரையை சிறப்பாக ஆற்றி எல்லோரையும் வரவேற்றார். இந்த நிகழ்வு பற்றி இரண்டொரு வார்த்தைகள் கூறும்படி அவரிடம் கேட்கின்றோம்.
சாவகச்சேரியின் தென்மராட்சியின் புகழை உலகம் முழுக்க பரப்பி கோலோச்சிய ஒரு மேதை நாதஸ்வர வித்துவானின் நினைவு நூற்றாண்டு என்று கொண்டாடுகிறோம். அதில் முக்கியமாக நாங்கள் பெருமைப்படுவது என்னவென்றால், எமது பாடசாலையின் பழைய மாணவன்.
மறந்து போய் அளவாய் தன்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தொடக்க இடம்பெற இருக்கின்றது.
எமது பாடசாலையின் பழைய மாணவனுக்கு இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் போது நான் இந்த பாடசாலையில் முதல்வராக இருப்பது எனக்கு ஒரு பாக்கியம் என்று நான் கருதுகிறேன்.
தொடக்க உரையை வழங்குவதற்காக நட்சத்திர மகால் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஓய்வு பெற்ற ஆசிரியர்
அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒழுங்கமைப்பதற்கும் உதவிய எல்லோருமே உண்மையாக இந்த நாதஸ்வர மேதையின் அபிமானிகள். இந்த நினைவு நாட்கள் அதை மேலும் வலுப்படுத்தும் ஒரு செயற்பாடாக அமையும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நம்முடைய மண்ணிலே பலர் இசை மேதைகள், புராணிகர்கள், சங்கீத வித்துவான்கள், நாதஸ்வர வித்துவான்கள், தவில் வித்துவான்கள் போன்ற பலர் வாழ்ந்த மண் நம்முடைய மண். முக்கியமாக இன்று நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற பஞ்சாபிகேசன் மட்டுமல்ல, கைதடி ஊரைச் சேர்ந்த பழனிமலை தவிலில் அவருடைய ஒரு இசை ஒரு பரிமாணம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வித்துவான். தட்சிணாமூர்த்திக்கு நிகராக தென்மராட்சியிலே பிறந்து நல்லொரு தவில் வித்துவானாக வாழ்ந்து வாழ்ந்திருக்கின்றார். இசையோடு சார்ந்த, இசையோடு ஒன்றிணைந்த மண். அந்த வகையிலே தான் இன்றைய நாளில் நம்முடைய இசை மேதைக்கு நாங்கள் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்றோம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன்.
இந்த மண்ணில் விளையாட்டு துறையில் சாவகச்சேரி என்றால் அது மிக புகழ் பெற்றதாக இருந்தது. எல்லா துறைகளிலும் புகழ் பெற்ற இந்த மண்ணில் இந்த விழாவில் நாங்கள் கண்டது முதலாவது ஒற்றுமை.
ஏ டு செட் வரை எல்லாரையும் ஒன்றாக இணைத்து இந்த இடத்தில் கொண்டு வந்த இந்த சிறப்பு யாழ்ப்பாண குடாநாடு முழுவதும், என் அகில இலங்கை முழுவதுமே பார்த்து இதுபோல செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணத்தை காட்டியிருக்கிறது. இந்த செய்தியை கூறிக்கொண்டு இருக்கின்ற பொழுது தில்லை நாதன் என்னும் அருமை நண்பர், உலக செய்திகளை பார்ப்பவர், சிரித்தபடி இருந்தார். ஓடி வந்து அவருடைய சிரித்த முகத்தில் இருந்து என்னதான் சொல்கின்றார் என்பதை வரித்த அன்புடன் எடுத்து உங்களுக்கு தருகின்றேன். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கின்றார் என்று.
தினமும் சாருடைய செ- செய்தியை நான் தவறாக பார்த்து கொண்டு வந்தது. இன்றைக்கு நான் இவரை நேரில் பார்த்தது எனக்கு இன்னொரு பெரிய இதாக இருக்குது. அதுதான் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு செய்திகளை உடனுக்குடன் திறந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு ஒரு நல்லா இருக்குது. நியூஸ் எல்லாம் நல்ல நல்ல ஒரு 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 விளங்கத்தைக்கு ஒரு தமிழில் நல்ல மாதிரி சொல்கிறத கேட்குற எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
மிகவும் நல்லது. மக்களுடைய கருத்துக்களில் இது ஓர் அம்சமாக இடம்பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இந்து கல்லூரி மைதானத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.